நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீராவை எப்படியாவது கேஸில் மாட்டி விட்டால் தான் அவளை போலீஸ் ஆக்க முடியாதுன்னு சொல்லிட்டு புதுசாக இப்போ ஒரு போலீஸ் வெளியே என்ட்ரி கொடுத்துருக்காங்களா, அவங்க பிளான் பண்ணபடி ஒரு லேடிக்கிட்டேருந்து செயின் அடித்து ஒரு திருடை வந்துட்டு வீராவோட பேக்கில் வந்துட்டு போட்டுடுறான். அதெல்லாம் வீராவுக்கு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த செயினோட ஓனர் மாதிரி ஒருத்தி இருப்பா. அவள் வந்துட்டு திடீர்னு கத்த ஆரம்பிக்கிறா. ஐயோ என் செயினை காணோம், என் செயினை காணோம் அப்படின்னு சொல்ல பஸ்ஸில் வந்துட்டு எல்லாருமே திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர் டி எல்லாருமே வந்துட்டு வந்துடுறாங்க. உடனே சார் சார் என்னோட செயினை காணோம் சார் அப்படின்னு வந்து வீரா எஞ்சி இங்கே பாருங்கண்ணா, வண்டியை நீங்கள் நிப்பாட்டாதீங்க, இங்கேயே நிப்பாட்டினீங்கன்னா திருடை வந்துட்டு எஸ்கேப் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டியை விட்டுருங்க, அங்கே போய் நம்ம திருடனை வந்துட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஐடியா கொடுக்குறாங்க. அதை கேட்டதும் சரிம்மா நீ சொல்கிறது சரிதான், ஸ்ட்ரெயிட்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் தான் போகிறாங்க. வீரா பேக்கில் இருக்கிறது தெரியாமல் வீராவே வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் வண்டி நிற்கிது. வெளியில் வந்துட்டு மூப்பநாதி முத்துப்பாண்டி எல்லாருமே இருக்காங்க. என்னம்மா ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு பஸ்ஸை போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்ல, அண்ணே நீங்கள் வேறு கிண்டல் பண்ணாதீங்க, இந்த அம்மாவோட செயினை காணும், அதனால திருடை வந்துட்டு எஸ்கேப் ஆகிடுவாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூப்பிட்டு வந்துட்டேன் பஸ்ஸை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெரி குட், நான் நல்ல ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. உடனே அந்த லேடி சொல்கிறாங்க, சார் என்னோட செயின் தான் சார் காணும், எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க சார், அந்த செயின் எனக்கு ரொம்ப முக்கியம் சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே உள்ளேருந்து அந்த ரசீதெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இதான் சார் நான் செயின் வாங்கினக்குரிய ரசீது, பாருங்கள் சார், கோதுமை செயின் மாதிரி இருக்கும், இந்த டிசைனில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எல்லாத்தையுமே சொல்லுது. எல்லாரும் உள்ளே வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எல்லாரையும் வந்துட்டு செக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல தான் அந்த போலீஸ் வில்லி இருக்கால அவளுமே இருக்கிறா. அப்போ வந்துட்டு எல்லாரையும் செக் பண்ணியாச்சு, ஆனால் செயின் எங்கே இருக்குன்னே தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்ல, எல்லாரையும் செக் பண்ணியாச்சு ஆனால் இந்த பொண்ணை பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் வந்துட்டு சொல்கிறான். உடனே வந்துட்டு அதுக்கு மூப்பநதி சொல்கிறாங்க, யாரை பற்றி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, வீரா வேறு யாரும் கிடையாது, எங்கள் இன்ஸ்பெக்டர் சாரோட சொந்தக்கார பொண்ணு, முறை பொண்ணு, அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு எப்படி இதை பண்ணியிருப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த வில்லி சொல்கிறாங்க, ஏன் சொந்தக்கார பொண்ணாக இருந்தால் செக் பண்ணக்கூடாதா அப்படின்னதும் அந்த தொலைஞ்சு போன பொண்ணும், ஆமாம் ஆமாம் இந்த பொண்ணு அந்த பஸ்ஸில் தானே இருந்துச்சு, ஏன் இந்த பொண்ணை எடுத்துகிட்டு இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுத்து எங்களை இங்கே கூட்டு வந்திருக்கக்கூடாது, இந்த பொண்ணு மேலே தான் எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, இந்த பொண்ணு பேக்கையும் வந்துட்டு செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே வீரா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. சரி இவங்க தான் ஆசைப்பட்றாங்களே, செயினை செக் பண்ணி பாருங்கன்னா எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்கிறாங்க. வீரா பேக்கை செக் பண்ணால் உள்ள செயின் இருக்குது, எடுத்து வந்துட்டு இப்படியே நீட்டுறாங்க. அதை பார்த்தது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. முத்துப்பாண்டிக்குள்ள தலையில இடி விழுந்த மாதிரி என்ன வீரா இது அப்படின்னு கேட்க, அப்போ நீ தான் திருடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வில்லி சொல்ல அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.